கொடுக்குறாங்க. திரும்ப ஹைகோர்ட்டும் இதை உறுதி பண்றாங்க. திரும்ப சுப்ரீம் கோர்ட்லயும் அப்பீல் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் இப்போ ஜட்மெண்ட் ரொம்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டா இருந்திருந்தா நாங்கள் அப்பீலுக்கு மேபி அட்மிட் பண்ணிருக்க மாட்டோம்.
சரி.
டெத் பெனால்ட்டி அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் அவங்க அட்மிட் பண்ணி இந்த டெத் பெனால்ட்டி எக்ஸிகியூஷனுக்கு மட்டும் இடைக்கால தடை, டெம்பரரி இன்ஜெக்ஷன் கொடுத்து இந்த கேஸை நாங்கள் விசாரணைக்கு அட்மிட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க எடுத்தாங்க இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா death penalty is again rarest of rare thing, எல்லா கேஸ்க்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
rare தான். ஆமா. ஆமா.
இது எல்லாத்தையும் விசாரிச்சு திரும்ப எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு இங்க அதாவது ஜஸ்டிஸ் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா அவங்க தலைமையில தான் இந்த விசாரணைகள், இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே நடந்தது. இது விசாரணைக்கு வந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ், லோவர் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்து அது சேமா இருந்தது. ஓகே, 2017ஆம் ஆண்டு திரும்ப வந்து உறுதி, 18 நடந்த ஒரு விஷயம், அதை உறுதி பண்ணாங்க.
ம்.
திரும்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை, முறையான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை, அதாவது இவர்தான் குற்றவாளி என்பது.
மேம், முறையான ஆதாரங்கள் எதை மேம் சொல்றாங்க?
ஆமா, இங்க வந்து ரெண்டு விஷயத்த முன் வைக்கிறாங்க. என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு சிசிடிவி, எது ஸ்ட்ராங்னு பேசணும், அது ரெண்டாவது டிஎன்ஏ.
ம்.
ஓகே, என்ன சொல்றாங்கன்னா, டிஎன்ஏ சோதனை ஒத்து போகவில்லை, சிசிடிவி ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை. அதாவது சிசிடிவியில போயிட்டு வர்றது இருக்கு, dhashvanth தான் அப்படிங்கிற ப்ராப்பரான ஒரு ஃபீச்சர் அந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஆகலைன்றது ஒண்ணு. இன்னொன்னு சொல்லப்படுது, dhashvanth அந்த இருந்த இடத்துல இருந்து செமன் அப்படி எல்லாமே கலெக்ட் பண்ணப்பட்டது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த டிஎன்ஏ ஒத்து போல அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இப்போ திரும்ப திரும்ப இந்த கேஸ்லையும் சுப்ரீம் கோர்ட் அவர்கள் வந்து காவல்துறையை தான் இந்த இடத்துல சாடியிருக்காங்க.
ஓகே.
காவல்துறை போதுமான ஒரு ப்ராப்பர் எவிடன்சஸை கேதர் பண்ண தவறிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இங்கே சுப்ரீம் கோர்ட்டால திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் தான் dhashvanth வந்து இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் விடுதலை, அதாவது தூக்கு தண்டனை ரத்து, உடனடி விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க சொல்லப்பட்டிருக்கு.
இப்ப விடுதலை பண்ணிட்டாங்க மேம். இது ஒரு நார்மலான ஒரு பீப்புளா இருந்து கேக்குறேன். விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணினாலும் இவர் குற்றவாளி அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே தெரியும். ஏன்னா வந்துட்டு இந்த விஷயம் யாராலும் மறக்கப்பட முடியாத ஒரு விஷயம். ஒரு சின்ன குழந்தைய நீ இவ்வளோ சித்திரவதை பண்ணி, இவ்வளோ கொடுமைப்படுத்தி, வாயை பொத்தி கொன்னு, அந்த பொண்ணை கட்டி தூக்கி போட்டு, அதுக்கப்புறம் எரிச்சு, இவ்வளோ வேலைகள் பண்ணி இத்தனை வருஷம்.